கடுமையாக தண்டனை கோடு, கடுமையாக தண்டனை கோடு. தொடர் கொலை, தொடர் கொலை, தொடர் கொலை, தொடர் கொலை. இதே ஊரில் வழிப்பறி, இதே ஊரில் வழிப்பறி. செயின் பறி, பொருள் பறி, செயின் பறி, பொருள் பறி. தட்டி கேட்டா உயிர் பலி, தட்டி கேட்டா உயிர் பலி, தட்டி கேட்டா உயிர் பலி. டீ கடை, டீ கடை, குடிக்க முடியல, குடிக்க முடியல. நின்னு குடிச்சா அருவாள் வெட்டு, நின்னு குடிச்சா அருவாள் வெட்டு.
தொடர் கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தை கண்டித்து இஸ்லாமியர்கள் நடத்திய சாலை மறியல் போராட்டத்தின் போது பெண் ஒருவர் உடலில் மண்ணெண்ணெயை ஊற்றி மயங்கி விழுந்திருக்கிறார். இது குறித்த விரிவான விவரங்களை எமது செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இந்த சம்பவம் குறித்தான முழு விவரங்கள் என சொல்லலாம்.
ஆ, வணக்கம் சரவணன். சிவகங்கை மாவட்டம் சிவகங்கையில பாத்தீங்கன்னா தொடர் கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தால் பாத்தீங்கன்னாக்கா பொதுமக்கள் வந்து பெரும் அச்சத்துல ஏற்ப ஏற்பட்டுள்ளது. இதை கண்டிச்சு பாத்தீங்கன்னா இன்றைக்கு வந்து இஸ்லாமியர்கள் வந்து இன்று வெள்ளிக்கிழமை தொழுகை முடிஞ்சு இன்று ஊர்வலமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா சிவகங்கை அரண்மனை வாசல்ல வந்து பெண்கள் ஆண்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோர் வந்து இன்றைக்கு வந்து இந்த சிவகங்கையில் நடைபெறும் கொலை வெட்டி சென்றது. இதே போன்று நாட்டரசன்கோட்டை பகுதியில சேர்ந்த டீச்சர் ஒருவர் வந்து வாகனத்தில் செல்லும் போது மர்ம நபர்கள் வந்து அவருடைய பதினோரு பவுன் செயினை வந்து பறிச்சது வந்து இதுமாதிரி தொடர்ந்து மாவட்டம் முழுவதுமே பாத்தீங்கன்னா காரைக்குடியில பாத்தீங்கன்னா பெண் ஒருவர் வந்து காரிலே வச்சு மர்ம நபர்கள் வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இவ்வளவு குற்றச்சம்பவங்கள் நடைபெற்று வந்துட்டு இருக்கும் நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா காவல்துறை இதுவரையும் குற்றவாளிகளை ஒழுங்காக கைது செய்வதில்லை. சட்டங்களை வந்து சரியான முறையில பயன்படுத்தி காவல்துறை வந்து உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி.
எதுவுமே எங்களுக்கு முடிவே எதுவுமே என்ன சார்? யார் அவங்க மெட்ராஸ்ல இருக்காரு, அங்கே இருக்காரு, கைதே பண்ணலையா சார்?
உங்களுக்கு டீம் அனுப்பிச்சிருக்கோம்.
எப்போ சார் பண்ணுவாங்க? நாங்க நாலு நாளா பொறுமையா காத்துக்கிட்டு நாங்க ஆலோசனை பண்ணி உங்கள்கிட்ட வந்து நேரடியாக சந்திச்சோம், பேசுறோம்.
சைடுல சைடுல வாங்க பேசுவோம். இல்லைங்க, நம்ம போலீஸ் அனுப்பியிருக்கோம். ஒரு ஆளை அரெஸ்ட் பண்ணிருக்கு. அடுத்து
யாருமே இதுவரை அரெஸ்ட் பண்ணலையா சார்?
ஏங்க அவரே சொல்லியிருக்காருங்க, காயம்பட்டவர் நீங்க பாக்கல, காயம்பட்டவர் அவரே காயம்பட்டவர் எனக்கு இன்னார் வந்தாங்கன்னு சொல்லி அவரே சொல்லியிருக்காரு. அப்ப நீங்க அக்யூஸ் இல்லைன்னு சொல்லி
சொல்லியிருக்காரு. அதான் சார், இதுவரை இன்னும் பிடிக்கலையா சார்? ஏன் சார் அது பத்திரம் காட்டுறீங்க?
அவரே சொல்லியிருக்காரு. அப்புறம் அக்யூஸ் இல்லைன்னு சொன்னீங்க, அப்புறம் நாங்க என்ன கணக்கு? அவரே காயம்பட்டவரே சொல்றாரு, என்ன வந்துருக்கான்னு சொல்றாரு.
மத்த வழக்குல காட்டுற அக்கறை இதுல காட்ட மாட்டேங்கிறீங்க சார். அது பத்திரமா தானே சார் இருக்கு காவல்துறை.
கண்டிப்பா காட்டுவோம், கண்டிப்பா காட்டுவோம், கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம்.
சார் வழக்கு போடுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அவன் போய் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு பத்து நாள் கழிச்சு கோர்ட்ல போய் சரண்டர் ஆகி வந்துருவாங்க வெளியில வந்துடுவான் சார். அவனை சொல்ல சும்மா காலவாசல்ல ஒருத்தனை பல்ல உடைக்கிறாங்க, அவனுக்கு வந்து கையை உடைச்சு தண்டனை கொடுக்குறீங்க. அருவாள் எடுத்து வெட்டியிருக்கேன் ரோட்ல, நடு ரோட்ல, அது பள்ளியாசல் பக்கத்துல வெட்டியிருக்கேன். அப்ப வந்து அவன் சும்மா விடலாமா சார் அவங்கள?
செய்வோம், நடவடிக்கை எடுப்போம்.
இதுவே ஒரு அரசியல்வாதியை தொட்டிருந்தா, ஒரு முக்கியஸ்தரை தொட்டிருந்தா நம்ம சும்மா விட்டுருப்போமா சார்?
அதெல்லாம் இங்க சொல்ல முடியாது, இங்க சொல்ல முடியாத நடவடிக்கை எடுப்போம். கண்டிப்பா கண்டிப்பா நடவடிக்கை எடுப்போம்.
அரசியல்வாதியோ முக்கியவாதியோ முக்கிய அதனுடைய விரைவு வேகமா இருக்கும், அதனுடைய துரிதம் வந்து வேகமா இருக்கும்.
இந்த அதில் துரிதமா தான் நடவடிக்கை எடுக்கிறோம்.
இதுல கொஞ்சம் கம்மியா இருக்குது.
அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க, நீங்க நினைக்காதீங்க.
ஆனா எங்களுக்கு தெரியும், உங்களால தண்டனை கொடுக்க முடியாது. வழக்கு பதிவு செஞ்சு உள்ள வைக்கலாம், ஜட்ஜ்மெண்ட் தான் கொடுக்கும். பத்து நாள் தண்டனை கொடுக்க முடியாது சார், உண்மைதானே சார்? தண்டனை கொடுக்கக்கூடிய அதிகாரம் உங்களுக்கு இல்ல.
ஆமா,
அட்லீஸ்ட் எங்களோடு எங்களாக நண்பனாக நண்பனாக நீங்கள் வந்து விரைந்து அதை செயல்பட்டு அவங்க பிடிக்கிறதுக்கு தான் உங்களுக்கு கேட்கிறமே தவிர உங்களை நாங்க தண்டனை கொடுக்கவே சொல்லல.
கண்டிப்பா நூறு நூறு சதவீதம் கண்டிப்பா.
அதே ஒன் ஆர் டூ டேஸ்
இன்னும் எத்தனை நாள்ல இன்னும் எத்தனை நாள்ல கண்டுபிடிக்கிறேங்கிற
அது ஒன் வீக்ல
இன்னொரு ஒன் வீக்ல அடுத்த ஒரு ரெண்டு கூட நிகழ்ந்துடாம சார், அதுதான் சொல்றேன். இல்ல குற்றவாளிகள் அப்படின்னா நிலைமை அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு.
ஆமா, கால் உடையிறாங்க.
ஒரு பெண்ணை இதை மட்டும் இதுக்காக மட்டும் போதாத, ஒரு பெண்ணை இடம் பார்க்க போறோம்னு சொல்லி கூட்டிட்டு போய் உள்ள காருக்குள்ள வச்சு செஞ்ச சம்பவம் இருக்கா இல்லையா? காரைக்குடி. அப்ப என்ன சிவகங்கை மாவட்டம் தான். இப்படி தொடர்ச்சி ஒரு பேருந்து போகுதுன்னா அதுல வந்து பெண்கள் பெண்கள் போவாங்க, தடுக்கக்கூடாது. நல்லா தூங்கி போட்டு பெண்கள் போவாங்க, வயதான முதியோர்கள் போவாங்க, தேவைக்கு போறவங்க போவாங்க. ஏன் நாங்க அதெல்லாம் தடுக்கக்கூடாது சொல்றோம்? தடுக்கிறது தவறு, நாங்களும் அதை தடுக்கல. ஆனா நிர்பந்தத்துக்கு நம்ம தள்ளக்கூடாதுல்ல சார்.
சார் எஸ்பி சார் வந்து உத்தரவாதம் கொடுத்துட்டு சார், நான் கலைச்சு போறேன், எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க.
ஒரு வாரம் போதுமா? ஒரு வாரம் போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? காவல்துறையே, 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 கண்ணியத்தோடு சொல்கிறோம், கண்ணியத்தோடு சொல்கிறோம், கண்ணியத்தோடு சொல்கிறோம், கண்ணியத்தோடு சொல்கிறோம். கோட்டை நாங்கள் மறிக்கவில்லை, கோட்டை நாங்கள் மறிக்கவில்லை, கோட்டை நாங்கள் மறிக்கவில்லை, கோட்டை நாங்கள் மறிக்கவில்லை. கல் வீச்சில் ஈடுபடவில்லை, கல் வீச்சில் ஈடுபடவில்லை, கல் வீச்சில் ஈடுபடவில்லை, கல் வீச்சில் ஈடுபடவில்லை. குடித்த தண்ணியை, குடித்த தண்ணியை, குடித்த தண்ணியை, குடித்த தண்ணியை பாட்டிலை கூட, பாட்டிலை கூட ஓரமாக தூக்கி போட்டோம், ஓரமாக தூக்கி போட்டோம், ஓரமாக தூக்கி போட்டோம், ஓரமாக தூக்கி போட்டோம். தூக்கி போட மாட்டோம், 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 தூக்கி போட மாட்டோம். குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரை, குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரை, குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரை, குற்றவாளியை கண்டுபிடிக்கும் வரை போராட்ட குணத்தை, போராட்ட குணத்தை, போராட்ட குணத்தை, போராட்ட குணத்தை தூக்கி போட மாட்டோம், தூக்கி போட மாட்டோம், தூக்கி போட மாட்டோம், தூக்கி போட மாட்டோம். காந்தி அடிகள் சொன்னாரே, காந்தி அடிகள் சொன்னாரே, காந்தி அடிகள் சொன்னாரே, காந்தி அடிகள் சொன்னாரே. எது சுதந்திரம், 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 எது சுதந்திரம். நகையோடு ஒரு பெண், நகையோடு ஒரு பெண், நகையோடு ஒரு பெண், நகையோடு ஒரு பெண் தன்னந்தனியாக, தன்னந்தனியாக, வீட்டுக்கு வந்தால், வீட்டுக்கு வந்தால், அதுதான் சுதந்திரம், அதுதான் சுதந்திரம். இந்த நிலைமை, இந்த நிலைமை நாட்டில் கொஞ்சம் இருக்குதா? இந்த நாட்டில் கொஞ்சம் இருக்குதா? குடி மகனுக்கு பாதுகாப்பு இல்லை, குடி மகனுக்கு பாதுகாப்பு இல்லை, குடிக்கும் மகனுக்கு பாதுகாப்பு தருகிறார்கள்.
குடிக்கும் மகனுக்கு பாதுகாப்பு தருகிறார்கள். காவல்துறையே, காவல்துறையே, வர சொல், வர சொல், வர சொல், வர சொல், வர சொல், வர சொல், டிஎஸ்பிஐ வர சொல், டிஎஸ்பிஐ வர சொல், டிஎஸ்பிஐ வர சொல். உங்கள் மீது குற்றம் இல்லை, உங்கள் மீது குற்றம் இல்லை, உங்கள் மீது குற்றம் இல்லை, உங்கள் மீது குற்றம் இல்லை. நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை, நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை, நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை, நாங்கள் குற்றம் சுமத்தவில்லை. என்ன நாங்கள் கேட்கிறோம், என்ன நாங்கள் கேட்கிறோம்? அறிந்து கொள், புரிந்து கொள், அறிந்து கொள், புரிந்து கொள், அறிந்து கொள், புரிந்து கொள், அறிந்து கொள், புரிந்து கொள். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, துரிதமாக நடவடிக்கை எடு.